இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முல்லைப்பூவும் கனகாமரமும் வச்சு எப்படி கட்டுறது அப்படிங்கிறது தான். இப்பெல்லாம் முல்லைப்பூவும் கனகாமரமும் சேர்த்து வச்சே கொடுக்குறாங்க. அது மாதிரி வாங்கிக்கிட்டீங்கன்னா இது மாதிரி நம்ம டபுள் கலர்ல பூ வச்சுக்கலாம். நிறைய பேர் வச்சு பார்த்துருப்போம், இல்லைன்னா கடையில வாங்கி ரேட்டு பாத்தீங்கன்னா அந்த பூ ரேட்டை விட கொள்ள ரேட்டு சொல்லுவாங்க. என்னடா இவ்வளோ ரேட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது நம்மளே கட்ட தெரிஞ்சுக்கிச்சு. பூ வாங்குற ரேட்டு மட்டும்தான் நம்மளே கட்டி நம்ம இஷ்டப்படி வச்சுக்கலாம். அதே மாதிரி நிறையாவும் இருக்கும். காசு கொடுத்து கட்டின பூ வாங்குறதை விட நம்ம பூ வாங்கி கட்டி வச்சுக்கிறது பூ ரொம்பவே நீளமாவும் அடர்த்தியாவும் அழகாவும் இருக்குங்க. அதுதான் எப்படின்னு பார்க்க போறோம். நம்ம நார்மலா எப்ப பூ கட்டுவோமோ அதே மெத்தட் தாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து மேல ரெண்டு பூ கீழே ரெண்டு பூ வச்சுட்டு சுத் அடியில வந்து ஒரு சுத்தி சுத்தி மேல ஒரு நாட் போட்டுக்கணும் பாத்தீங்களா. அது ஃபர்ஸ்ட் இது மட்டும் டபுள் not போட்டுக்கோங்க. செகண்ட் இதுல இருந்து சிங்கிள் not போட்டா போதும். அங்க பாத்தீங்களா எந்த அளவுக்கு நாட் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. முல்லைப்பூவும் கனகாமரமும் வச்சு கட்டும் போதும் சரி, மல்லிப்பூ கனகாமரம் வச்சும் போது கட்டும் போதும் சரி, வெள்ளை கலர் பூ வந்து அதிகமா இருக்கணும். அந்த கனகாமரம் வந்து கம்மியா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதாவது டூ is to ஒன்னு, அதாவது இது பன்னெண்டு வச்சீங்கன்னா அது ஆறு அப்படிதான். இப்ப வந்து நான் முல்லைப்பூ எத்தனை ரோ வச்சிருக்கேன்னா பன்னெண்டு ரோ வைக்க போறேன். பன்னெண்டு ரோ வச்சு நான் வந்து கனெக்ட் பண்ணி இதை வந்து நாட் போட்டு எடுத்துக்க போறேன், கட்டி எடுத்துக்க போறேன். பாத்தீங்களா எப்படி கட்டி இழுத்தோம் அப்படின்னா அது ஒரு நாட் மாதிரி விழுந்துரும், அவ்வளவுதாங்க. இதே மாதிரி சுத்தி சுத்தி கூட மாலை மாதிரி கட்டலாம். அது ஏற்கனவே நம்மளுடைய சேனல் பேஜ்ல போட்டிருக்கோம். அது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளோட சேனல் பேஜை விசிட் பண்ணி பாருங்க. இந்த பூவை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சுத்தி சுத்தி கட்டல, நேரா தான் கட்டியிருக்கேன். இங்க பாத்தீங்களா எவ்வளவு நேரம் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப அந்த கேப்ல வந்துட்டு இந்த நூலை விட்டு நீங்க இழுத்தீங்க அப்படின்னா நாட் விழுந்துரும். ஓகேங்களா, இதுதாங்க மெத்தடு. இங்க பாருங்க நாட் எப்படி போடுறோம்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு நாலு இது கட்டியாச்சு. இதே மாதிரி தொடர்ந்து வெள்ளை கலர், அதாவது இந்த முல்லைப்பூ வந்து பன்னெண்டு கட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நான் வந்து இந்த பன்னெண்டு கட்டிட்டேன். எப்பவுமே முல்லைப்பூ வந்தது ஒயிட் கலர் வந்து அதிகமாகவும் ஆரஞ்சு வந்து கம்மியா வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்க ஆரஞ்சு அதிகமா வச்சீங்கன்னா ஒயிட் கலர் வந்து பாதியா வச்சுக்கணும், அப்படின்னா தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா தெரியும். இல்லைன்னா நீங்க த்ரீ is ஒன்னு கூட வச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நீளமா ஒயிட் கலர் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அங்கேயே ஆரஞ்சு கலர் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டாலும் ஓகே தான், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து அந்த பன்னெண்டு ரோ வந்து முடிச்சாச்சு, அதாவது பன்னெண்டு லைன் பாத்தீங்களா. இது ஃபுல்லாவே இப்படி வச்சு கட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு இதே மாதிரிதாங்க எல்லா சைடும் கரெக்டா பண்ணிக்கணும். நீங்க பிகினரா இருந்தீங்க அப்படின்னு ஸ்டார்டிங் வந்து நீங்க முல்லைப்பூ கனகாமரம் இந்த மாதிரி தண்டு, அதாவது இந்த காம்பு நீளமா இருக்கு சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு கையில பிடிக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த நாட் போடுறதா இருந்தாலும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து அது பிடிக்கவும் வராது, கீழே கீழே விழுந்துட்டு இருக்கும். அது குறிப்பா மல்லிகைப்பூ எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கும். தண்டு நீளமா இருந்துச்சுன்னா பரவாயில்ல, தண்டு குட்டியா இருந்துச்சுன்னா கையிலேயே பிடிக்க முடியாது, என்ன செய்யறதுனே தெரியாது, கடைசியில கோக்குற மாதிரி வந்துடும். இப்போ ஒரு டவுட் வரும். இப்ப வந்து என்ன செய்வீங்கன்னா ம- மல்லிகைப்பூவையும் கனகா மரத்தை, அதாவது முல்லைப்பூவையும் கனகா மரத்தையும் கோக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தாராளமா கோக்கலாங்க. ஆனா கோக்கும் போது ரொம்பவே பொறுமை வேணும். ஏன்னா கனகா மரத்தோட காம்பு ரொம்பவே சின்னதுங்கிறதுனால. ஊசியோட காது பகுதி பெருசா இருந்தா சீக்கிரமே அது கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. மேக்சிமம் கனகா மரத்தை கட்டுறது அவ்வளவா ப்ரிஃபரபிள். நீங்க கால் கட்டோ இல்லைன்னா கை கட்டோ கட்டிக்கலாம். கோக்குறது அவ்வளவு நல்லா இருக்காது. நல்லா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா தெரியும். அந்த காம்பு வந்து, அதாவது ஊசியோட காது பெருசா இருந்துச்சு அப்படின்னா பூ உடஞ்சு போயிடும். கடைசியில அதை கட்டவும் முடியாது, கோக்கவும் முடியாதுங்கிற நிலைமை ஆயிடும். இப்ப வந்து முல்லைப்பூ கட்டி முடிஞ்சாச்சு. அடுத்து இப்ப கனகாமரம். இதே மாதிரி கனகாமரத்தை நான் சொன்ன மாதிரி ஆஹ் ரெண்டு இஷ்டம் ஒன்று, அதாவது அது பன்னெண்டு வச்சோம்னா இது ஆறு ஆறு பூ வச்சு கட்டிக்கோங்க. அதாவது மேல மூணு கீழே மூணு. ஏன்னா நீங்க ரெண்டு ரெண்டு வச்சீங்கனாலும் சின்னதா இருக்கும், ஒன்னு வச்சீங்கனாலும் சின்னதா இருக்கும். முல்லைப்பூ எவ்வளவு மொத்தமா வச்சிருக்கீங்களோ அந்த மொத்தத்துக்கு கனகாமரம் வர்ற மாதிரி பாத்துக்கோங்க. இல்லைன்னா அவ்வளவா நல்லா இருக்காது. பூ வச்சிருக்க, அதாவது நடுவுல வந்து பூ இருக்கிற மாதிரியே தெரியாது. இதுல என்ன நீங்க டிஃப்ரெண்டா செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து நீங்க ரோஸ் பெடல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அந்த ஆர்டிபிஷியல் ஃபிளவர்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணலாம். அதெல்லாம் இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கும். அதுவும் இல்லாம குறிப்பா மல்லிகைப்பூல அந்த ஆர்டிபிஷியல் ஃபிளவர்ஸ் வச்சு நீங்க கட்டும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்ப மார்க்கெட்ல அந்த மாதிரி பூஸ்லாம் ஈஸியாவே கிடைக்குது. முன்ன மாதிரிலாம் அலைஞ்சு தேடி அலைய வேண்டியதுனால இல்ல. ரெட் கலர் பூவு, எல்லோ கலர் நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா நம்ம ஃபிளவரோட மேட்ச் பண்ணி நம்ம கட்டிக்கலாம். அது மாதிரியான ஃபிளவர்ஸ் வந்து இப்ப நிறைய வந்துருச்சு ஆர்டிபிஷியல். அதாவது மல்லிப்பூ, அதாவது ஒரிஜினல் ஃபிளவரோட ஆர்டிபிஷியல் சேர்த்து நம்ம ட்ரெஸ் கலருக்கு ஏத்த மாதிரி. உங்களுக்கு நல்லா கட்ட தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க அது மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. உங்களுக்குன்னே ஒரு சில ட்ரெஸ் கோட்ல இதுவும் ஒரு ஒன்னா இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். பாக்குறவங்களுக்கும் ட்ரெஸ் கலர்லயே பூ வச்சிருப்பாங்களே அவங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்ப இந்த கனகாமரமும் கட்டியாச்சு. அதாவது முல்லைப்பூ வந்து பன்னெண்டு, கனகாமரம் ஒரு ஆறு வச்சு கட்டியாச்சு. இவ்வளவுதாங்க, சிம்பிள்ங்க. இதே மாதிரி அடுத்த லைனை நம்ம கட்ட ஆரம்பிக்கணும். இதே மாதிரி கண்டினியூஸா நம்ம கட்டணும்னா ரொம்பவே அழகா இருக்குங்க. இப்ப ஃபர்ஸ்ட் லேயர் கனகாமரம், அடுத்து மல்லிப்பூ, அதாவது மல்லிப்பூ கனகாமரம், திரும்ப மல்லிப்பூ கனகாமரம், இப்ப திரும்பவும் முல்லைப்பூ. சாரிங்க, முல்லைப்பூ தாங்க மல்லிப்பூன்னு சொல்லிட்டேன். முல்லைப்பூ இங்க பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியா வைக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ஒன் பை ஒன்னா, அதாவது முல்லைப்பூ கனகாமரம் அப்படி, அதாவது முல்லைப்பூ பன்னெண்டு லைனும் கனகாமரம் ஆறு லைனும் வைக்கணும். இதை கண்டினியூஸா இதே மாதிரி வச்சுட்டு இருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிரைடல் ஃபிளவர் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து நமக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகும், வச்சு கட்டிக்கலாம். இப்போதைக்கு நமக்கு முல்லைப்பூவும் கனகாமரமும் கிடைச்சனால அதை வச்சு நம்ம இந்த பிரைடல் ஒர்க் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்படியே இங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இது மட்டும் இல்லாம இன்னும் பல ஃப்ளவர் பிரைடல் வீடியோஸ்ல அடுத்த வீடியோல நம்ம சந்திப்போம். Bye friends.